ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பிரண்டை சட்னி தாங்க பண்ண போகிறோம். பிரண்டை சட்னிக்கு வர கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்து வானல் ஹீட் ஆனவுடனே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க, கலர் மாறுற வரைக்கும். இதோட ஸ்மெல் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது இதோட ஸ்மெல்லு. இது வறுக்கும் போதே அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கலர் மாறினோடனே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே வானலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பிரண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நார் வரும். அந்த நாரெல்லாம் குட்டி குட்டியாக உடச்சா அந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. அதுவும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டில் வந்து இது மாதிரி எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இதையும். அதே எண்ணெயிலே இப்போ 4 வரமிளகாய் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி பூண்டு போட்டுக்கிறேங்க. இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ 2 கைப்பிடி வெங்காயங்க, அதையும் போட்டு நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கிறேன். இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. தக்காளி ஒன்று போட்டுக்கிறேங்க. ஏன்னா புளி இதுக்கு போடுவோம், அதனால் ஒரு தக்காளி போதும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க அரைக்கிறதுக்காக. ஒரு சின்ன துண்டு புளி எடுத்திருக்கேன், அதுவும் போட்டிருக்கேன். தக்காளி போடலைன்னா இன்னும் கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கலாம். இதில் லைட்டாக அரிப்பு தன்மை இருக்கிறனால தான் புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்ல பேஸ்ட், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். நல்லா சுட சுட சாதம் எடுத்து போட்டு இந்த பிரண்டை சட்னி போட்டு சாப்பிட்டா செம்மையாக நல்லா சாப்பாடு இறங்குங்க. என் பொண்ணுக்கு இந்த சட்னி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. செம்ம ஹாப்பிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.